இமாம் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் கவலைப்பட்ட மனிதரும். ஒரு முறை ஒரு மனிதர் இமாம் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து, அமீருல் முஃமினீன் அவர்களே, நான் ஒரு பெரிய பிரச்சனையுடன் வந்துள்ளேன். அதற்கு தங்களிடம் தீர்வு வேண்டுகிறேன் என்றார். இமாம் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமது பிரச்சனை என்னவென்று சொல்லும் என்றார்கள். அந்த மனிதர் கூறினார், என்னிடம் இந்த உலகில் ஒரு சிறிய வீடும் அதில் ஒரு சிறிய தோட்டமும் மட்டுமே உள்ளது. அந்த தோட்டத்தில் ஒரே ஒரு பேரீச்சை மரம் இருக்கிறது. அந்த மரத்தில் ஆண்டுதோறும் பன்னிரண்டு பேரீச்சை குலைகள் காய்க்கும். நான் எனது குடும்பத்தின் வாழ்வாதாரத்திற்காக அந்த பன்னிரண்டு குலைகளையும் நம்பியே இருக்கிறேன். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு குலை வீதம் ஆண்டு முழுவதும் அதைக் கொண்டு பசியை தீர்த்துக் கொள்வோம். ஆனால் இந்த ஆண்டு அந்த பன்னிரண்டு குலைகளில் ஒன்று காய்ந்து கருகிவிட்டது. இப்போது என்னிடம் பதினோரு குலைகள் மட்டுமே உள்ளன. பதினோராவது மாதம் முடிந்த பிறகு பன்னிரண்டாவது மாதத்திற்கு என் குடும்பத்திற்கு உணவிற்கு என்ன செய்வேன் என்ற